பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி என்பது வெறும் பொருளாதாரத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து நகர்த்தி கொண்டு போக முடியாது. அது இன்ன பிற விஷயங்களையும் சொல்லித்தான் என்ன பண்ண முடியும், பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியில மாற்றத்தை உருவாக்க முடியும். அவர்களுக்கான ஹாலிஸ்டிக் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க பாருங்க, அவர்களுக்கான குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வு, அவர்களுடைய தனி மனித வாழ்வு, இது அத்தனையிலையும் அவர்களை செழுமைப்படுத்தினால் அந்த கல்வி என்பது அவர்களுடைய குடும்பத்திற்கு பிரதிபலிக்கும், அடுத்த சந்ததிக்கு பிரதிபலிக்கும், அடுத்த சமூகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்ப பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி வெறும் பொருளாதாரத்தை மட்டும் மையமாக இல்லாமல் இத்தனை விஷயங்களையும் வந்துட்டு என்ன பண்ணணும், கண்காணிக்கக்கூடிய இத்தனை விஷயங்களையும் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அந்த கல்வியாளருக்கு அவசியம் இருக்க வேண்டிய இன்னொரு பண்பு என்ன அப்படின்னா, சப்ஜெக்ட் நாலேஜும் இருக்கணும், அவர்களுக்கான மார்க்க அறிவும் இருக்கணும். இஸ்லாமிய கல்வியும் இணைந்த கல்வி இருந்தால் மட்டும்தான் இப்ப நம்ம பேசின அத்தனை விஷயமும் அவர்களுக்கு சாத்தியப்படக்கூடியதாக இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி குறிப்பிடும் போது நான் ஒரு ஆசிரியராகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி பெருமிதமா சொல்றாங்க, ஒரு ப்ரௌடா சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டுள்ளேன். அப்போ ஒரு ஆசிரியராக ஒரு பெண்ணை நாம் உருவாக்கணும் அப்படின்னா அவர்களால அவர்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்தடுத்த சந்ததிகளத்துல மிகப்பெரிய அறிவினுடைய தாக்கம், மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது சாத்தியப்படக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்மளுடைய பெண்களை நாம அவசியம் கல்வித்துறையிலே கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்ப நம்மளுடைய அன்னை கதிஜா கலையறிவியல் மகளிர் கல்லூரியிலையும் சரி, இந்த ஃபார்முலாவை அடிப்படையாக கொண்டுதான் நாங்க வந்துட்டு அவர்களுக்கான பாடங்களை வடிவமைத்து கொடுத்துட்டு இருக்கோம். முதல் விஷயம் சப்ஜெக்ட் நாலேஜ், ரெண்டாவது லாங்குவேஜ் எஃபிஷியன்சி. மாணவிகளுக்கு லாங்குவேஜ் எஃபிஷியன்சி வந்து கொடுக்கப்படுது. அதே மாதிரி அவர்களுக்கான இஸ்லாமிக் நாலேஜ், அவர்களுக்கு 3 வருட இளங்கலை பட்டப்படிப்போடு சேர்த்து இஸ்லாமிய கல்வியை இணைக்கப்பட்ட ஒரு கரிக்குலம் டிசைன் பண்ணப்பட்டு அதுவும் அவர்களுக்கான பயிற்றுவிப்பு முறையாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. 3 வருஷத்தினுடைய இறுதியில, மூன்றாவது ஆண்டினுடைய இறுதியில ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்து 3 நாள் தொடர் பயிலரங்கம் தமிழகத்தினுடைய தலை சிறந்த கல்விமான்கள்லாம் வரவழைச்சி ஒரு ஸ்கூலை எப்படி நம்ம ரன் பண்றது, அதுக்கான சிஸ்டம் என்ன, அதுக்கான எல்லா விதமான முறைகள் என்ன, அதுக்கான அஃபிலியேஷன் கைட்லைன்ஸ் என்ன, அதுல வரக்கூடிய சிக்கல்களை எப்படி தீர்ப்பது, அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய கல்வியை வந்துட்டு எப்படி வடிவமைப்பது, இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு தொகுப்பாக வழங்கப்பட்டு bachelor of Islamic school education என்று ஒரு பாடத்திட்டமும் வடிவமைக்கப்பட்டு அதுவும் அவர்களுக்கு பயிற்சிவிப்பு முறையாக நம்மளுடைய கல்லூரியில கொடுத்துட்டு வரோம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய கல்லூரியிலிருந்து வெளியாகிய மாணவிகள், குறிப்பா இன்னைக்கு கூட 2-3 பேர் வாலண்டியர்ஸா வந்திருக்கிறாங்க. இங்க கோயம்புத்தூர்லேயே வந்து ஸ்கூல் டீச்சர்ஸா இருக்கிறாங்க, இது மாதிரியான சில பணிகள் இருக்கிறாங்க. மட்டுமல்லாமல் தமிழகம் அல்லாமல் தமிழக அயல் மாநிலங்களில் இருக்கிறார்கள், வெளிநாடுகளிலும் என்ன செய்துட்டு இருக்காங்க அப்படின்னா சிலபஸ் ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பிரின்சிபலாக இருக்கிறாங்க, கரிக்குலம் டிசைனர்ஸாக இருக்கிறாங்க. இது மாதிரியான மிக முக்கிய பணிகளில் பெண்களை ஈடுபடுத்த வேண்டிய அவசியம் இன்னும் நிறைய இருக்கு. இதில் ஒரு சின்ன பார்ட்டை தான் அன்னை கதிஜா கல்லூரியின் மூலமாக எங்களால் ஒரு சிறு லெவலுக்கு தான் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ண முடியுது. இன்னும் அதிகமாக பெண்களுடைய தேவை இருக்கு. கல்வித்துறையில பெண்கள் வரணும், கல்வியாளர்களாக பெண்கள் உட்காரணும். நீங்க கல்வியாளர்களாக உங்களை தரம் உயர்த்தி கொள்ளணும் அப்படின்னா, அன்பிற்கினிய மாணவிகளே கவனிங்க, நீங்க கல்வியாளர்களாக உங்களை தரம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னா ஒரு 3 வருஷ இளங்கலை படிப்பு மட்டும் பத்தாது. தொடர்ச்சியா நீங்க என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அதிலேயே நீங்க தொடர்ச்சியா முதுகலை பட்ட படிப்பு படிக்கணும். ஆசிரியர் கல்வியியல் சார்ந்த படிப்புகள், பிஎட்னு சொல்லக்கூடிய படிப்புகள், எம்ஃபில் பிஹெச்டின்னு சொல்லக்கூடிய ஆய்வு படிப்புகள், இந்த பிஹெச்டி வரைக்கும் நீங்க பண்ணும்போது தான் உங்களால மிகச்சிறந்த கல்வியாளர்களாக உருவாகி வர முடியும். ஏன்னா சமூகத்தினுடைய தேவைகள் அவ்வளோ இருக்குமா, சமூகத்தினுடைய அவசியம் அவ்வளோ இருக்கு. இந்த கல்வியை கொடுப்பதனால இவர்கள் குடும்ப வாழ்விலும் மிளிர முடியும், அதே லெவல்ல என்ன பண்ண முடியும், சமூக வாழ்விலும் அவர்கள் இருக்கக்கூடிய ஊர்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பெண் குழந்தைகளால உருவாக்க முடியும்.